அப்படி அதிகமான உழைப்பு தேவைப்படும் போது அந்த உழைப்பு உனக்கு ஈஸியாக ஆகிவிடும். ஸோ அதிக உழைப்பை வந்து நீங்கள் போட்டுக்கிட்டே இருக்கணும் வாழ்க்கையில். அதிக உழைப்பு வந்து இந்த இப்போ நம்ம தேவைகள் வந்து இல்லாமல் இருக்கலாம். தற்காலத்துக்கு வந்து உங்களுக்கு தேவைகள் இல்லாமல் இருக்கலாம். ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்க, ஒரு எயிட் ஹவர்ஸ் தான் ஒர்க் பண்ணுறீங்க. எயிட் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வர்றீங்க. ஓகே, ரிலாக்ஸாக என்ன பண்ணுறீங்க? டிவி பார்க்குறீங்க, ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, எல்லாமே பண்ணுறீங்க. ஏன் நீங்கள் வந்து ஒரு ஒரு மணி நேரம் வந்து ஒரு எக்ஸ்ட்ராவாக வந்து எஃபோர்ட் போட்டு ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து லேர்ன் பண்ணக்கூடாது, ஒரு விஷயத்தை நீங்கள் படிக்கக்கூடாது, ஒரு விஷயத்தை கற்றுக்கக்கூடாது?